Hi friends, Madurai சத்திரப்பட்டியை சேர்ந்தவர்கள் பாரிசாமி பரிமளா தம்பதி. இவர்களுக்கு மூன்று மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். மதுரையை மஞ்சம்பட்டியை சேர்ந்த ரமேஷ் வயது முப்பத்தைந்து என்பவரது கோழிப்பண்ணையில் குடும்பத்துடன் தங்கியிருந்தனர். வெளிநாட்டில் வேலை பார்க்கும் ரமேஷ் சொந்த ஊருக்கு வரும்போது எல்லாம் கோழிப்பண்ணையை பார்த்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். அப்போது ரமேஷுக்கும் பரிமளாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதனை அறிந்த பாரிசாமி ஆத்திரமடைந்துள்ளார். இருவரும் அழைத்து கண்டித்துள்ளார். அவரது வார்த்தைகளை காதில் வாங்காமல் இருவரும் கள்ளக்காதலை தொடர்ந்துள்ளனர். இந்நிலையில் பாரிசாமி ரமேஷின் கோழிப்பண்ணையை விட்டு வெளியேறி வேடசந்தூரில் காவலாளி வேலைக்கு சென்றுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மீண்டும் அந்த கோழிப்பண்ணைக்கு வந்து குடும்பத்தினருடன் தங்கியுள்ளார். கணவன் மீண்டும் வந்தது பரிமளாவுக்கு பிடிக்கவில்லை. பாரிசாமியும் வந்த நாள் முதல் மனைவியுடன் சண்டை போட்டுள்ளார். தனது கள்ளக்காதலனுக்கு போன் செய்து நடந்த விஷயத்தை கூறியுள்ளார். பாரிசாமி உயிரோடு இருந்தால் கள்ளத்தொடர்பை தொடர முடியாது, அவரை கொலை செய்துவிட வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு ரமேஷும் சரி என்று தெரிவித்ததோடு அதற்கு ஆகும் செலவையும் தானே ஏற்பதாக காதலிக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ளார். கணவனை தீர்த்து கட்ட ஸ்கெட்ச் போட்ட பரிமளா இதற்காக மதுரை சேர்ந்த குமார் என்பவரை அணுகி விவரத்தை கூறியுள்ளார். அவரும் உதவுவதாக கூறி நேராக கூலிப்படை கும்பலை அணுகியுள்ளனர். பாரிசாமியை தீர்த்து கட்ட ஒன்னேகால் லட்சம் கூலியாக பேசி முடித்துள்ளனர். அட்வான்ஸாக ரூபாய் இருபதாயிரம் பணத்தை கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி இரவு கூலிப்படை கும்பல் கோழிப்பண்ணைக்கு வந்து பாரிசாமியை பயங்கர ஆயுதங்களுடன் தாக்கியுள்ளது. அப்போது வீட்டில் இருந்த குழந்தைகளை அப்பாவை காப்பாற்ற போரி போராடியுள்ளனர். இதனால் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. இதனையடுத்து பரிமளா ஒன்றும் அறியாதது போல் கணவனை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வேடச்சந்தூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் மருத்துவமனையில் இருந்த பாரிசாமியிடம் தனது உண்மையான முகத்தை காட்டியுள்ளார் பரிமளா. இனி மேலும் என் விஷயத்துல தலையிட்டா அவ்வளவுதான், இப்ப நடந்ததுக்கும் நான் தான் காரணம் என எச்சரித்துள்ளார். மனைவியின் பேச்சை கேட்டு பாரிசாமி மிரண்டு போனார். மெல்லவும் முடியாமல் சொல்லவும் முடியாமல் தவித்தார். இந்நிலையில் பாரிசாமியை பார்க்க அவரது அம்மா மருத்துவமனைக்கு வந்துள்ளார். பரிமளா இல்லாத சமயம் பார்த்து நடந்த விஷயத்தை அம்மாவிடம் கூறி கண்ணீர் விட்டுள்ளார். மருமகளால் மகனுக்கு ஏற்பட்ட கொடுமையை கண்டு பெத்த மனம் துடித்தது. நேராக ஊருக்கு சென்றவர் தனது உறவினர்களிடம் காதும் காதும் வைத்தவாறு கூறியுள்ளார். அவர்களின் உதவியுடன் வேடசந்தூர் காவல் நிலையம் சென்று நடந்த விவரத்தை கூறியுள்ளனர். அதன் பேரில் வேடசந்தூர் துணை சூப்பிரண்டு துர்காதேவி உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் பரிமளாவை ரகசியமாக கண்காணித்தனர். இந்த தகவல் பரிமளாவின் காதுக்கு எப்படியோ எட்ட அவர் திடீரென தலைமறைவாகிவிட்டார். அவரது தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது கணவனை தீர்த்துக்கட்ட உதவிய குமாருடன் நாமக்கல் மாவட்டம் வேலூர் பகுதியில் பதுங்கியிருந்தார். இதனை அறிந்த போலீசார் பரிமளா, கூலிப்படையை சேர்ந்த குமார் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோரை மடக்கி பிடித்து வேடச்சந்தூர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். போலீசார் தங்களது பாணியில் நடத்திய விசாரணையில் தனது கணவனை கூலிப்படை ஏவி கொலை செய்ய முயன்றதை ஒப்புக்கொண்டார். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவரை கூலிப்படை ஏவி மனைவியை கொல்ல முயன்ற சம்பவம் வேடச்சந்தூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.